Thakkali Adai பண்ண போகிறோம். தக்காளி தோசைன்னு சொல்லுவாள். தக்காளி, இஞ்சி ஆப்ஷனல், பச்சை மிளகா, மிளகா வத்தல், கொத்தமல்லி. என்ன பருப்புன்னா ஒரு டம்ளரில் பாதி பச்சரிசி புழுங்கரிசி சேர்த்து எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிற காலுக்கு மட்டும் நீங்கள் இதை போட்டுட்டா போதும். கடலப்பருப்பும் துவரம்பருப்பும் மட்டும்தான் நான் போடுவேன். பேக்ரவுண்டில் மிக்சியில் என்னென்ன போட்டு அரைச்சி எடுத்துட்டேன்னு பார்த்துட்டேலா? கண்ணா பின்னான்னு குழப்பின்றாதீங்க. கொத்தமல்லி, உப்பு, தக்காளி, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டேன். பச்சை மிளகா எல்லாம் அரைச்சி எடுத்து தோசை மாதிரி வாத்துட்டேன். இது பருப்பு போடுறதுனால அடைனாலும் தோசை மாதிரி தான் மெல்லிசாக வாத்து எடுத்துக்கலாம். சூப்பரான டிஃபன், வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும், நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. எண்ணெயும் ஜாஸ்தி செல்லாது, நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பருப்பு நிறையா இல்லாதனால வயிறும் அப்செட் ஆகுங்கிற பயம் இல்லை. கடலப்பருப்பு, துவரம்பருப்பு ஈக்குவல் ரேஷியோ. ஒரு டம்ளரில் அரை டம்ளருக்கு அரிசி, மிச்சத்துக்கு இது, அவ்வளோதான். நிமிஷமாக எடுக்க வந்துடும், ஒரு பிரச்சனையும் இருக்காது. தக்காளி அடை, தக்காளி தோசை சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் ஊறினா போதும். ரொம்ப கூட ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. See you soon. See you in next dish. Bye.